இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
ஆண்டவர் இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, இன்றைய நாளிலே அன்னையின் திருத்தலத்தில் இன்றைய நாளை தொடங்குகின்ற நாம் அனைவருமே மகிழ்ச்சியோடு இருக்கின்றோம். அப்படிதான் அந்த இளைஞனும் மிகுந்த மகிழ்ச்சியோடு கடற்கரையிலே நடந்து சென்றான். அப்படி நடந்து செல்கையில் தனது வாழ்நாள் முழுவதுமே ஒரு கனவு போல கண்டார். அந்த வாழ்வின் ஒவ்வொரு தருணத்திலும் தன்னுடன் ஒருவர் நடப்பது போல உணர்ந்தார். தன்னுடைய வாழ்வின் ஒவ்வொரு தருணத்திலும் அந்த கடற்கரையிலே இரண்டு ஜோடி பாதங்களை அவர் பார்த்தார். ஒரு ஜோடி பாதங்கள் அவருடையவை, இன்னொரு ஜோடி பாதங்கள் கடவுளுடையவை. எனவே அந்த இளைஞன் மிகுந்த மகிழ்ச்சியோடு சென்றார். கடவுள் என்னோடு இருக்கின்றார், என்னை காக்கின்றார் என்ற நம்பிக்கையிலே தொடர்ந்து வழிநடந்து தன்னுடைய வாழ்நாள் முழுவதையுமே சிந்தித்துக் கொண்டிருந்தார். அப்படி சென்று கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு நிகழ்வு அவருடைய நினைவுக்கு வருகின்றது. அவர் துன்பத்தினால் துவண்டு போன நேரத்தில், கவலைகளால் ஆட்கொள்ளப்பட்ட நேரத்தில், படபடப்போடு வாழ்ந்த தருணத்திலே அந்த கடற்கரையை பார்க்கின்றார். ஒரு ஜோடி பாதங்கள் மட்டுமே உள்ளன. அதை பார்த்த அவருக்கு மிகுந்த கவலை. ஆண்டவர் என் மகிழ்ச்சியில் உடனிருந்தார், என்னை காத்தார், ஆனால் என்னுடைய துன்பத்தை என்னை கைவிட்டு விட்டாரே என்று மனதிற்குள் புலம்பி ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே, ஏன் என்னை கைவிட்டீர்? உங்களை நான் எனது வாழ்நாளில் ஏற்றுக்கொண்டேனே, என் உடன் நடந்தீரே, எனது இன்பத்தில் இருந்தீரே, ஏன் என்னுடைய துன்பத்தில் இல்லை என்று ஆண்டவரை நோக்கி மன்றாடினார். அப்பொழுது ஆண்டவர் அந்த இளைஞனை பார்த்து இவ்வாறு சொன்னார்: மகனே, உன்னை விட்டு நான் விலகவில்லை, உன்னோடு தான் இருந்தேன். நீ பார்த்த அந்த ஒரு ஜோடி பாதங்கள் உன்னுடையவை அல்ல, என்னுடையவை. உன்னுடைய துன்பமான நேரத்திலே நான் உன்னோடு இருந்து உன்னை காத்து உன்னை வழிநடத்தினேன் என்று கூறினாராம். ஆண்டவர் இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த கதையில் வரும் இந்த இளைஞனைப் போலவும் இன்றைய நற்செய்தியில் வந்த சீடர்களைப் போலவும் தான் பல நேரங்களிலே நாம் ஆண்டவரை நோக்கி நமது துன்பமான நேரங்களில், ஆண்டவரே ஏன் எங்களை கைவிட்டு விட்டீர், நாங்கள் சாகப் போகிறோமே என்று ஆண்டவரை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆனால் ஆண்டவர் இயேசு நம்மை பார்த்து கூறுவது, யோவான் நற்செய்தி அதிகாரம் 16 இறைவசனம் 33 வாசிப்பது போல, உலகில் உங்களுக்கு துன்பம் உண்டு, எனினும் நீங்கள் துணிவோடு இருங்கள், இவ்வுலகை நான் வென்று விட்டேன் என்று கூறி நம் அனைவரையும் நம்பிக்கையோடு வாழ அழைக்கின்றார். எனவே அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தியை நாம் விவிலிய பின்னணியில் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது இன்றைய நற்செய்தி களமானது கலிலேய கடலிலே நடைபெறுகின்றது. இந்த கலிலேய கடலை கெனசரத்து ஏரி என்றும் அழைப்பார்கள். இது கடல் மட்டத்திற்கு கீழே காணப்படும் ஒரு வகையான நீர்நிலை. அதில்தான் ஆண்டவர் இயேசுவும் சீடர்களும் பயணம் செய்கின்றார்கள்.
மத்தேயு நற்செய்தியாளரும் மார்க் நற்செய்தியாளரும் இதை கலிலேய கடல் என்றும், லூக்கா நற்செய்தியாளர் கெனசரத்து ஏரி என்றும், யோவான் நற்செய்தியாளர் திபேரிய கடல் என்றும் இதனை கூறுகின்றார்கள். எனவே இது மேற்கு பகுதி முழுவதுமாக மலைகளால் சுற்றி காணப்படும். கிழக்கு பகுதியில் ஒரு சிறிய வழி இருக்கும். எனவே அதன் வழியாக காற்று எப்பொழுது வேகமாக வருகின்றதோ அங்கு புயல் அலைகள் எழும்பி 20 மீட்டர் அளவுக்கு மேலாக அந்த அலைகள் எழும்பக்கூடும். எனவே இயல்பாகவே மாலை நேரங்களில் அந்த கடலில் புயல் உருவாகும் என்று யூத விவிலிய அறிஞர் ஜோசபஸ் கூறுகின்றார். எனவே அந்த மாலை நேரத்தில் தான் ஆண்டவர் இயேசும் அவருடைய சீடர்களிலும் கடலில் பயணம் செய்ததாக நாம் வாசிக்கின்றோம். யூத நம்பிக்கையின்படி கடல் அலைகளும் சூறாவளியும் பெரும் காற்றும் மனிதர்களை அழிக்க தீமையின் சக்திகளால் உருவாக்கப்பட்டவை என்று நம்பினார்கள். அதே வேளையிலே கடலில்தான் தீமையின் ஆதிக்கம் இருக்கின்றது என்றும் அவர்கள் நம்பினார்கள். இந்த கடலின் சீற்றத்தையும் பெருங்காற்றையும் அடக்க வல்லவர் யார் என்று பார்த்தால் கடவுள் ஒருவரே என்று இஸ்ரேல் மக்கள் நம்பினார்கள். அதைதான் பழைய ஏற்பாட்டில் பார்க்கின்றோம். யாவே இறைவன் கடலையும் கடலில் எழுப்பும் அந்த புயல் காற்றையும் அடக்க வல்லவரானார். அதே போல புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் இயேசும் அதே வல்லமையை பெற்று புயலையும் பெருங்காற்றையும் அடக்குவதாக நாம் காண்கின்றோம். எனவே இன்றைய நாளில் இன்றைய இறைவார்த்தை நமக்கு மூன்று விதமான அழைப்புகளை கொடுக்கின்றது. முதலாவதாக, ஆண்டவர் நம்முடன் இருக்கின்றார். இன்றைய நற்செய்தியில் பார்க்கின்றோம், அந்த படகில் சீடர்கள் அந்த துன்பத்தினால் அலக்களிக்கப்பட்டு ஆண்டவரை நோக்கி கதறுகின்ற பொழுது ஆண்டவர் இயேசுவும் அதே படகில்தான் இருந்தார். ஆனால் அங்கு இரண்டு நிகழ்வு நடைபெறுகின்றது. ஒன்று, ஆண்டவர் இயேசு உறங்கிக் கொண்டிருக்கின்றார். இன்னொரு புறம் சீடர்கள் பயத்தால் கதறுகின்றார்கள். எனவே இங்கு நாம் பார்க்கின்ற பொழுது தொடக்க காலத்திலே ஆண்டவர் இயேசு உறங்குகின்ற இந்த நிகழ்வை ஆப்சன்ஸ் ஆஃப் காட், அதாவது தொடக்க காலத்திலே கிறிஸ்தவர்கள் அதிகமான துன்பங்களை மேற்கொண்டார்கள். அந்த துன்பத்திற்கு காரணம் கடவுள் நம்மை விட்டு அகன்று சென்று விட்டார் என்று அவர்கள் நம்பினார்கள். ஆனால் விவிலிய அறிஞர்கள் ஆண்டவர் இயேசு உறங்குவதை சைன் ஆஃப் கிரேட் ஃபெய்த், அதாவது ஒரு பெரிய நம்பிக்கையின் அடையாளம் என்று கூறுகின்றார்கள். ஏனெனில் திருப்பாடல் 4 இறைவசனம் 8 நாம் வாசிக்கின்றோம், நான் மன அமைதியுடன் படுத்துறங்குவேன், ஏனெனில் ஆண்டவரே நான் தனிமையாய் இருந்தாலும் நீரே என்னை பாதுகாத்து வழி நடத்துகின்றீர் என்று அங்கு திருப்பாடல் ஆசிரியர் கூறுகின்றார். மேலுமாக திருப்பாடல் 4 இறைவசனம் 8 தொடர்ந்து வாசிக்கின்ற பொழுது, மேலுமாக திருப்பாடல் 21 மற்றும் 4 இஸ்ரவேலை காப்பவர் கண் அயர்வதும் இல்லை கண் உறங்குவதும் இல்லை என்று கூறுகின்றார். நம் ஆண்டவர் இயேசு உறங்கும் கடவுள் அல்ல, மாறாக நமது துன்பத்தில் நம்மோடு துணையிருந்து நம்மை காக்கின்ற கடவுளாக இருக்கின்றார்.
எனவே நம் ஆண்டவர் இயேசு திருப்பாடல் 107 இறைவசனம் 21 வாசிப்பது போல புயல் காற்றையும் அவர் பூந்தென்றலாக மாற்றி கடல் அலைகளை அமைதிப்படுத்துவராக அங்கு காணப்படுகின்றார். எனவே அன்பார்ந்தவர்களே, நாம் உணர வேண்டியது நம் ஆண்டவர் இயேசு நமது துன்பமான நேரத்திலே நம்முடன் இருக்கின்றார். இரண்டாவதாக ஆண்டவர் இயேசு நம்முள் செயலாற்றுகிறார். ஆண்டவர் இயேசு தனது வார்த்தையால் இயற்கையை தன் வசம் மேற்கொண்டார். அங்கு அவருடைய நம்பிக்கையை வெளிப்படுத்துவதற்காக தூங்கிக் கொண்டிருந்தது ஆண்டவர் இயேசு அல்ல, மாறாக சீடர்கள் நம்பிக்கையிலிருந்து தூங்கிக் கொண்டிருந்த அந்த நேரத்தில் அவர்கள் நம்பிக்கை பெற வேண்டும், வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு நம்பிக்கையை கொடுத்து அங்கு திகழ்கின்றார். எனவே இன்று ஆண்டவர் இயேசு நம்முள், நம்மில், நமது குடும்பங்களில் செயலாற்ற வேண்டும் என்றால் நமக்கு தேவை நம்பிக்கை. நம்பிக்கை எங்கு உள்ளதோ அங்கு ஆண்டவருடைய அற்புதங்களும் வல்ல செயல்களும் நடைபெறுகின்றன. நம் நற்செய்தியிலே பார்க்கின்றோம், ஆண்டவர் இயேசு ஏராளமான வல்ல செயல்களை நிகழ்த்தி இருக்கின்றார். அவை அனைத்திற்கும் மையமாக இருப்பது நம்பிக்கை. எனவே எப்பொழுது நாமும் நம்பிக்கையை நமது வாழ்க்கையிலே கடைபிடித்து வாழ்கின்றோமோ அப்பொழுது ஆண்டவர் இயேசுனுடைய வல்ல செயல் நமது குடும்பங்களிலும் நம்மிலும் தொடரும். அதேதான் ஆங்கிலத்திலே ஒரு மேற்கோளை இவ்வாறு சொல்லுவார்கள், Fear knocked at the door, faith open, no one was there. அதாவது பயம் கதவை தட்டியது, நம்பிக்கை திறந்த பொழுது அங்கு யாருமே காணவில்லை என்று. எனவே இந்த துன்பமான அந்த அச்சம் நம்முடைய வாழ்வை தட்டுகின்ற பொழுது நாம் எப்பொழுது நம்பிக்கையோடு வாழுகின்றோமோ அங்கு ஒன்றுமே இருக்காது. ஏனெனில் ஆண்டவர் இயேசு நமது நம்பிக்கையை நமக்கு ஆசீர்வாதமாக கொடுப்பார். இறுதியாக ஆண்டவர் இயேசு நம்மை அன்பு செய்கிறார். நமது துன்பமான நேரங்களிலே நாம் உணர வேண்டியது, ஆண்டவர் இயேசு என்னை அன்பு செய்கிறார். புனித குழந்தை தெரசம்மாள் அவருடைய கதவிலே ஒரு வார்த்தை எழுதியிருப்பாராம், ஜீசஸ் is my love. அதாவது ஆண்டவர் இயேசு என்னுடைய அன்பு. அதாவது இந்த வார்த்தையை அவர்கள் எழுதியது ஏதோ அவர்கள் கடவுள் மீது கொண்டிருந்த அதிகமான அன்பினாலோ அல்லது கடவுள் அவர்களை அளவுக்கு அதிகமாக அன்பு செய்து ஏராளமான வல்ல செயல்கள் அவர்கள் மூலமாக புரிந்ததாலோ அல்ல. மாறாக குழந்தை தெரசம்மாள் எழுதியது அவருடைய வாழ்விலே அவர்கள் கண்டடைந்த ஏராளமான துன்பத்திற்கு மத்தியில் ஆண்டவர் இயேசு என்னை அன்பு செய்கிறார் என்று எழுதினாராம். எனவே இன்றைய நாளில் நாமும் உணர வேண்டியது, நமது துன்பத்தின் மத்தியில் ஆண்டவர் இயேசு என்னை அன்பு செய்கின்றார், என் உடன் இருக்கின்றார், என்னை வழி நடத்துகின்றார், என்னில் செயலாற்றுகின்றார் என்று நாம் உணர வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நமது வாழ்வெனும் இந்த படகிலே ஆண்டவர் இயேசுவை ஏற்றிக்கொண்டு செல்வோம். நமது துன்பங்கள் அனைத்தையும் தூரே வைத்துவிட்டு ஆண்டவர் இயேசுவுடன் நமது வாழ்வை செலவழிப்போம். நம்பிக்கை என்னும் துடுப்பினால் நமது வாழ்வை நாம் பயணிக்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு அந்த நம்பிக்கையினால் நமது வாழ்வை முழுவதுமாக ஆசீர்வதித்து நம்மை நலன்களால் ஆசியுற செய்வார். எனவே தொடரும் இந்த திருப்பலியிலே ஆண்டவர் இயேசு என்னுடன் இருக்கின்றார், என்னை வழிநடத்துகின்றார், என்னுள் செயலாற்றுகின்றார், அதற்கு மேலாக என்னை அன்பு செய்கின்றார். எனவே அந்த துன்பமான நேரத்திலே ஆண்டவர் இயேசுவை கண்டுணர்ந்து வாழ்வதற்கான தேவையான அருளையும் ஆற்றலையும் கேட்டு தொடரும் இந்த திருப்பலியிலே மன்றாடுவோம். நல்லாயன் இயேசு என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.